கடைசி டேவில் நடக்கிற first second round match Bose Nagar versus Kovilpatti. கண்டிப்பாக இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க இந்த மேட்ச்சுக்கு. மூணு பவுலர் யூஸ் பண்ணணும். முதல் ஒரு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. கோயில்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மனா எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது ராக்கர்ஸ் ரகு, நான் சைக்கிளில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ramesh. First over first one inside ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே எங்கள் பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு. விக்கெட்டோட எங்கள் ஷாட் ஒன் டவுன் பேட்ஸ்மனா எங்கள் வெங்கட். இப்போ கிரீஸில் இருக்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸுமே வெங்கட். ரமேஷோட செகண்ட் ஒன் செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸுங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா அங்கே போயிடுறாங்களா இல்லை அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். வெங்கட்டுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. பாலோட தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே லாப்டர் சார் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா கையில் போட்டு போயிருக்கு. ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே லைஃப் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே லைஃப் கிடைச்சிருக்கு.
தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேருங்க. இங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக பவுண்டரி போகும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி அப்போ இருக்குது. போன பாலில் லைஃப் கிடச்சிச்சு. அந்த பாலில் ஒரு ஆறு, இந்த பாலில் ஒரு நாலுன்னு பத்து ரனை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கா நீங்கள் கார்த்தி ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா உருண்டு வந்துச்சு. கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டெம்பில் படலைங்க. ரெண்டாவது லைஃப் கிடைக்குது இங்கே வெங்கட்டுக்கு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் முத்து குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. பைசில் ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓடலை, டாட் பாலை தான் மாற்றிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்டே ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து பவுலரே பாலுக்கு போயிட்டாரு. அதிகபட்ச சிங்கிள் அலோவ் பண்ணிடுவாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்து. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பாப்பில் கரெக்டாக பிடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சுவிட்சுக்கு திரும்பி தாண்டி போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். தெளிவாக ஆடி இருக்காரு. இங்கே குணா பேட்லேருந்து சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. எங்கள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. தேர்ட் ஓவர் பட எங்கள் கார்த்தி பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இந்த ஓவரை எங்கள் கார்த்தி. பாலோட second one again dot ball quick ரூபா போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பால், ரெண்டு பாலும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அருண் விரட்டி போனார். அதுக்கு முன்னாடியே உள்ள வந்துட்டாரு குணா. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக கட் பண்ணியிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே, இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். டீப் பாயிண்டில் ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அங்கே கீப்பர் பிடிக்கல, பின்னாடி இருந்த ராஜு ஸ்டெம்பில் அடிக்கிறாருன்னு பார்த்தா பவுலரை பிடிக்கல, மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ ரெடியாக ஃபீல்டர் இருந்திருந்தா ரன்னே இல்லாத பாலாக மாற்றிருக்கலாம். Last one more ball. Defence mind set. ரன்னா run அவுட்டான்னு பார்த்தா இதுவும் ஸ்டெம்பில் படலைங்க. வெங்கட்டுக்கு இதோட மூணாவது லைஃபோ என்னமோ கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். சிங்கிள். இதோட மூணாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் முத்து ஒரு பாலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து கொடுத்துருக்காங்க. திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஒன்று ரெண்டாவது ரன் ட்ரெஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் விலகியும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சரியான ஹைட்டு போயிருக்கு. பிடிச்சிட்டாருங்க அங்கே ரமேஷ். வெங்கட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது. இப்படி நாலு பால் இருக்கு. இங்கே தேர்ட் பாலை சந்திக்க மணி. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். மிஸ் பண்ணிட்டாருங்க. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க மணி. இது தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. ஆறு. சூப்பராக அடிச்சாரு. நின்ன இடத்துல இருந்து ஸ்கொயர் லெக்கில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி.
சூப்பர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் லைனில் வச்சு சூப்பரான கேட்சை பிடிச்சாருங்க. கிளியர் பண்ணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball wide கொடுத்துருக்காங்க. ஒன் மோர் மிஸ் பண்ணிட்டாருங்க கீப்பர். பைஸில் கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. சிங்கிளோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் Bose Nagar. So பார்க்கலாம். பத்து ரன் ரேட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ப்ரெஷராக தான் போகும். ஸோ என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. அந்த பக்கம் நல்ல பேட்டிங் லைனப், இந்த பக்கம் நல்ல பவுலிங் லைனப் அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். மணி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் குட்டி புலி கார்த்தி, நான் சைக்கிளில் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mani. First power play over, முக்கியமான ஓவராக இருக்க போகுது.
ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள் டபுளாகவும் மாற்றிட்டாங்களான்னு பார்த்தா சின்ன டிஸ்டன்ஸ் தான், அப்படி இருந்தும் இதில் ஓடி இருக்காங்க. ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக. பால் செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே தினேஷ் குடு குடு குடுன்னு வந்துட்டாருங்க. ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டு வந்தாருன்னு தெரில. கார்த்தினா அப்படியே அதே இடத்துல நிற்கவும் இங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட விக்கெட்டில் தினேஷ் விக்கெட் பறி போகுது. நியூ பேட்ஸ்மேனாக வந்த ரமேஷ் நான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. பாலோட ஃபோர்த் ஒன் ஐயோ சேஃபா உடம்புல அடிச்சு தலையில் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் போயிருக்கு. லாங் ஆப்பில் சான்ஸ் பார் கிளியர் பண்ணி போயோம் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் அந்த டாட்டுக்கு இங்கே எண்டு வச்சு அடிச்சிருக்காரு ஒரு சிக்ஸு. குட்டி புள்ளி Karthi. Fifth one last one more நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சின்ன மிஸ் ஃபீல்டு, ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஸோ முதல் ஓவரை இங்கே ஒரு சிக்ஸ் ரெண்டு டபுள்னு பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காங்க முதல் ஓவருக்கு. செகண்ட் ஓவர் பட இங்கே ராக்கர்ஸ் ரகு ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் தாண்டி போதான்னு பார்த்தா கையிலேயே கேட்ச பிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் இங்கே பறி போகுது. ரமேஷோட விக்கெட். பேட்ஸ்மேனா இங்கே முத்து என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ரகுவோட செகண்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் சான்ஸ் பார் விக்கெட்டானு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க சேஃபா. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் ஃபீல்டரை தாண்டா பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே காமு விரட்டி போய்க்கே இருக்காரு. ஆனால் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. போன ஓவரில் ஒரு ஆறு, இந்த ஓவரில் ஒரு பவுண்ட்ரின்னு மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய்க்கே இருக்காரு இங்கே கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் தட்டி விட்டார். பின்னாடி இந்த ஃபீல்டர்லையும் பிடிக்க முடியல. இங்கே ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அதுவும் மிஸ் ஆயிருக்கு. ரெண்டு லைஃபுக்கு அடிச்சிருக்குன்னு சொல்லலாம் ஒரே பாலில் இங்கே கார்த்திக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் வெங்கட் தடுத்து போட்டிருக்காரு பாலை. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் நோ சொல்லிட்டாங்க. சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க போஸ் நகர். தேர்ட் ஓவர் போட இங்கே குணா ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குணா. செகண்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு பிக் கப்பிள் not out கொடுத்துருக்காங்க. டாட் பால் எப்படி இருக்கு? எட்டுக்கு இருபத்தி ரெண்டு வர விட்டு தட்டியிருக்காரு. அங்கே நவீன் இருக்காரு ஃபீல்டர். இந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா வாட்டன் எஃபர்ட்டுங்க. இங்கே கீப்பர் சரியான எஃபர்ட் போட்டார் keeper Prakash. Single. Last one ball, முக்கியமான பால். ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சுட்டாருங்க கார்த்தி. சூப்பர்வான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நேருக்கு நேர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஓவரில் எட்டு ரன் போயிருக்கு. மேட்ச்சில் இன்னுமே உயிர் இருக்குங்க.
சப்போர்ட் பண்ணி அடிச்சிட்டாருங்க.
ஏன்னா உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். கடைசி ஆறு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும். ஆறுக்கு பதினாலு அடிக்கணும், சாரி பதினஞ்சு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ராக்கர்ஸ் ரகு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அஞ்சுக்கு பதினாலு. பரட்டி ஆட பார்த்துருக்காரு. பால் பின்னாடி போனால் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். இந்த பால் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் தவறாக போடப்பட்ட பந்து, அது சரியாக அமைஞ்சிருக்கு இந்த டீமுக்கு. கோவில்பட்டிக்கு விக்கெட் எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஓய்டு போயிடுச்சு. நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் அந்த எண்டில் தான் விக்கெட் சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்க? மூணுக்கு பன்னெண்டு அடிக்கணும். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. அந்த ஸ்டேஜில் போய் அடிச்சிருக்கு. சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. மூணுக்கு
பன்னெண்டு அடி.
கடைசி ரெண்டுக்கு ஆறு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. இழுத்து போட்டிருக்காரு இங்கே டாட் பால். கடைசி ஒரு பாலுக்கு ஆறுனா இங்கே மாற்றிருக்காங்க போஸ் நகர். லாஸ்ட் ஒன் ஒரு பால், ஒரு பாலுக்கு ஆறு. நேருக்கு நேர் சான்ஸ் பார். ஆறு போதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க இங்க ஆறு. What a match, what a power. இங்க குட்டி புலி கார்த்தி சரியான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்க அந்த ஒட்டுமொத்த டீம்மேட்ஸும் உள்ள வந்துட்டாங்க. கடைசி ஒரு பாலுக்கு ஆறு அப்படிங்கிற நிலைமையில இங்க ஆடி கொடுத்துருக்காருங்க. What a match இங்க கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா. ஏன்னா ரெண்டுக்கு பன்னெண்டு சாரி மூணுக்கு பன்னெண்டு ஆப்போனண்ட்டில் போட்ட பவுலரும் ஆல்மோஸ்ட் தரமான பவுலரு ரகு அண்ணன். அப்படி இருக்கும்போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நமக்கு வந்து இந்த கிரவுண்டை பொறுத்தவரை விண்டு சப்போர்ட்டு.
ஆ
நம்ம பேட்டில் மீட் பண்ணாலே வெளியில் போகிற மாதிரி விண்டு அடிச்சானே போயிடும். எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சு, கண்டிப்பாக ஒன்று ஒரு ஒய்டு ஒரு ஒரு ஒய்டு வந்தது தான் நமக்கு மேட்ச், அந்த மேட்ச் மாறினது. அந்த ஒய்டு போட்டு எனக்கு எண்டு ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க.
ஆ
அந்த மூணு பந்தில் கண்டிப்பாக ரெண்டு பந்து நம்ம அடிக்க அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு உண்டு.
ஆமாம், கரெக்டான விஷயம். ஒருவேளை எண்டு ஒய்டு போட்டு மாறலை அப்படின்னா ரெண்டுக்கு ரெண்டுங்கும் போது இன்னும் ப்ரெஷர் ஆகிருக்கும். ஸோ அந்த பாலும் சேவாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்தே முப்பத்தி ஒன்பது டார்கெட்டுங்கும் போது என்னோட பேட்லேருந்து தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த பேட்ஸ்மேனும் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் யாரும் சப்போர்ட் பண்ணலை. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே விக்கெட்டு போகும்போது எப்படி இருந்துச்சு மைண்ட் செட் உங்களுக்கு?
இப்போ நமக்கு உள்ள ஒரு பக்கம் பதட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஊரை பொறுத்தவரை ரெண்டு பேர் மூணு பேர் தான் விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் விளையாட மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ
நமக்கு என்ன கடைசி அந்த மூணு பால் அந்த ஒய்டு தான். அந்த ஒய்டு போடலாட்டி மேட்ச் கண்டிப்பாக அவங்க சைடு இருந்திருக்கும். அந்த ஒய்டு போட்டு அந்த மூணு பால் ரெண்டுங்கிற அந்த கிரௌண்டில் கண்டிப்பாக யாருனாலும் அடிக்கும், கால் மட்டும் அடிக்கும்.
ஏ எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு பாலுக்கு ஆறு, அப்போ என்ன மைண்ட் செட் இருந்துச்சு?
அடிச்சிருவோங்கிற மைண்ட் செட்டு தான், அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக அடிச்சிருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.
ஆ
அடிச்சிடலாம், அடிச்சாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு பால் பட்டுருச்சு பேட்டில், நல்லா தெளிவாக பட்டுச்சு, நல்லா ரொம்ப தூரமாக அடித்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக அடிக்க முடியும்னு அடித்தேன், அடிச்சேன்.
ஓகே, ஒரு சூப்பரான விஷயம்
அது இல்லாமல் வெளியில் இந்த சவுண்டு தான் நமக்கு, அந்த பதினோரு பேர் அந்த வெளியில் நிற்கிற அந்த சவுண்டு தான் எங்கள் போஸ்டர் டீம் தான்.
டீம்மேட்ஸோட.
அந்த சவுண்டே எங்களுக்கு என்கரேஜ் தான் எனக்கு.
ஸோ ஸோ அதே மாதிரி நான் காவட்ட அண்ணனை முக்கியமாக கூப்பிட்டது எதுக்குன்னா, இந்த மேட்ச் மட்டும் இல்லை, குட்டி புள்ளி அண்ணன் எந்த மேட்ச் விளாண்டாலுமே சிங்கிள் வச்சாலும் சரி டபுள் வச்சாலும் சரி இவரோட சவுண்டு தனியாக கேட்கும். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இப்போ கார்த்தியன்?
எனக்கு கார்த்தினா எப்படி உள்ள ப்ரெஷர் இல்லாமல் இருந்தாரோ அவர் இருக்கும் எனக்கு ப்ரெஷர் இல்லை, நல்லா விளாண்டு முடிச்சிட்டாரு.
இல்லை, அவர் முடிச்சப்ப அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சு?
ஓகே, அவ்வளோதான், ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம். ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ.